Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது.
போர் நிறுத்தம். இந்திய படையோடு போர் நிறுத்தம் செய்வது தொடர்பாக புலிகளின் பிரதி தலைவர் மாத்தையா மூன்று நிபந்தனைகளை விதித்திருந்ததாக கடந்த காணொளியில் பார்த்திருந்தோம் அல்லவா? மாத்தையா நிபந்தனைகளை அறிவித்த பின்னர் ஈரோஸ் இயக்க தலைவர் வே அண்ணா பாலகுமாரும் இந்திய அமைதிப்படை தளபதி திபீந்தர் சிங்கும் சந்தித்தனர். பலாலி இராணுவ தளத்திற்கு வெளியே ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் அந்த சந்திப்பு நடைபெற்றது. போர் நிறுத்தம் தொடர்பான புலிகளின் நிலைப்பாட்டையும் அதற்கான காரணத்தையும் நாடி பிடித்தறியவே பாலகுமாரை சந்தித்தார் திபீந்தர் சிங். ஈரோஸ் இயக்கமும் அதன் தலைவர் வே அண்ணா பாலகுமாரும் புலிகளுடன் நெருக்கமாக இருந்த காலகட்டம் அது. தனியான இயக்கங்களாக அப்போது இருந்தபோதும் புலிகளின் விருப்பு வெறுப்பு அறிந்து அதற்கேற்பவே ஈரோஸ் செயற்பட்டது. ஆயினும் தனியான சந்திப்புகளின் போது காதும் காதும் வைத்த மாதிரி புலிகள் தொடர்பான தமது அதிருப்திகளை வெளியிடவும் ஈரோஸ் தலைவர்கள் தயங்கியது கிடையாது. திபீந்தர் சிங்குடனான சந்திப்பிலும் பாலகுமார் தன்னிடம் சில தகவல்கள் கூறியதாக திபீந்தர் சிங்கே தெரிவித்திருக்கிறார். பொதுமக்கள் புலிகளிடமிருந்து விலகிச் செல்ல தொடங்கிவிட்டனர் என்பதை அமைதிப்படையின் யாழ்ப்பாண தளபதி மற்றும் வே அண்ணா பாலகுமார் ஆகியோரின் தகவல்கள் மூலம் தன்னால் அறிந்து கொள்ள முடிந்தது என்கிறார் திபீந்தர் சிங். போர் நிறுத்தம் தொடர்பான தமது நிபந்தனைகளில் தளர்வு ஏற்படுத்த புலிகள் தயாராக உள்ளனர் என்றும் பாலகுமார் தெரிவித்திருந்தார். போர் நிறுத்த விடயத்தில் முடிவெடுக்கும் அதிகாரம் தன்னிடமில்லை என்று பாலகுமாரிடம் தெரிவித்தார் திபீந்தர் சிங். புலிகளின் மூன்று நிபந்தனைகளையும் அந்த நிபந்தனைகளிலும் தளர்வு செய்ய புலிகள் தயாராக இருப்பதாகவும் டில்லிக்கு தகவல் அனுப்பினார் திபீந்தர் சிங். திபீந்தர் சிங் அனுப்பிய தகவலை படித்துவிட்டு டில்லியிலிருந்து பதில் அனுப்பப்பட்டது. புலிகள் நெருக்கடிக்குள் சிக்கியுள்ளனர், அதனால் தான் போர் நிறுத்தம் செய்ய முன்வந்துள்ளனர். போர் நிறுத்தம் அவசியமில்லை, புலிகள் மீதான அழுத்தத்தை மேலும் அதிகரிக்கவும் என்று உத்தரவு பறந்து வந்தது. இந்திய வெளிநாட்டமைச்சும் ரோ உளவு பிரிவும் புலிகளை மேலும் நெருக்குதலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்தை கொண்டிருந்தன. கொழும்பிலுள்ள இந்திய தூதரகம் டில்லிக்கு அனுப்பிய செய்தியிலும் புலிகள் பலவீனமடைந்துள்ளனர், சரிந்து விழும் கட்டத்தை நெருங்கிவிட்டனர் என்றே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அரசியல் தீர்வு.
இந்திய படை தளபதி திபீந்தர் சிங் தனது அபிப்பிராயத்தை டில்லியிலுள்ள இராணுவ தலைமையகத்துக்கு அனுப்பி வைத்தார். திபீந்தர் சிங் தெரிவித்த அபிப்பிராயம் இதுதான். யாழ்ப்பாணம் கைப்பற்றப்பட்டதைத் தொடர்ந்து காடுகளுக்குள் பின்வாங்கிச் சென்ற புலிகள் சிறு சிறு குழுக்களாக நடவடிக்கைகளில் ஈடுபடத் தொடங்கியுள்ளனர். இத்தகைய தாக்குதல்களை இராணுவ நடவடிக்கைகளை மட்டும் வைத்து அடக்கிவிட முடியாது. இதற்கு அரசியல் தீர்வுதான் சரியானது. புலிகளை படிப்படியாக அரசியல் தீர்வுக்கு உடன்படச் செய்யும் வகையில்தான் அவர்கள் மீது இராணுவ அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். மக்களின் நம்பிக்கைகளை பெறும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டும். அவ்வாறு செய்தால் மக்கள் மத்தியில் புலிகள் மீண்டும் செல்வாக்கு பெற முடியாது. ஆனால் இதற்கு நீண்டகால அவகாசம் தேவைப்படும் என்று அபிப்பிராயம் தெரிவித்திருந்தார் திபீந்தர் சிங். திபீந்தர் சிங் அனுப்பிய அபிப்பிராயத்தை படித்துவிட்டு தூக்கி போட்டுவிட்டது இராணுவ தலைமையகம். அவருக்கு பதிலும் அனுப்பப்படவில்லை. யாழ்ப்பாணத்தில் சிவில் நிர்வாக நடவடிக்கைகளில் ஈடுபடத் தொடங்கியது இந்திய படை. பிரிகேடியர் ஆர் I S காலன் என்பவர்தான் யாழ் நகருக்கு பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டார். உணவு விநியோகம், மருந்து விநியோகம் என்பவை ஆரம்பிக்கப்பட்டன. இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு கிரமமாக கொண்டு வந்து சேர்க்கப்பட்டன. காங்கேசன்துறையிலிருந்து உணவுப் பொருட்களை யாழ்ப்பாண நகருக்குள் கொண்டு சென்று சேர்ப்பதுதான் சிரமமாக இருந்தது. இந்திய படையினரின் வாகனங்கள் தான் உணவு கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டன. இந்திய படை வாகனங்களை கண்டதும் புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள். அதன் பின்னர் செஞ்சிலுவை சங்கம் உணவு விநியோகத்தில் உதவ முன்வந்தது. தனியார் வாகனங்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. மெல்ல மெல்ல ரயில் போக்குவரத்தும் வீதி போக்குவரத்துக்களும் ஆரம்பமாகின. யாழ்ப்பாணத்தை கைப்பற்றும் வரை கடுமையாகவும் கொலை பசியுடனும் நடந்து கொண்ட இந்திய படை பின்னர் தனது முகத்தை மாற்றிக்கொள்ள முயன்றது. எப்போதும் மக்களுக்குள் ஒரு சாரார் இருப்பார்கள். யார் பக்கம் பலம் இருக்கிறது என்று பார்த்து அந்த பக்கம் சாய்ந்து விடுவார்கள். புலிகள் இருந்தவரை அவர்களின் ஆதரவாளர்களாக காட்டிக்கொண்ட சிலர் இந்திய படை முகாம்களுக்கு பலகாரங்கள் செய்து கொண்டு போய் கொடுத்தார்கள். புலிகளின் மறைவிடங்கள், ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்ட இடங்கள் போன்ற தகவல்கள் இந்திய படையினருக்கு கிடைக்கத் தொடங்கியிருந்தன. யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் பெருந்தொகையான ஆயுதங்களும் கைக்குண்டுகளும் கைப்பற்றப்பட்டன. ஏமாற்றம். புலிகளிடம் தொலைத்தொடர்பு சாதனங்கள் தாராளமாக இருந்தன. அதனால் தொடர்பு விட்டுப்போன புலிகள் இயக்க அணிகளுடன் மீண்டும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டது தலைமைப்பிடம். புலிகளின் தொலைத்தொடர்பு சாதன வளர்ச்சி கண்டு இந்திய படை அதிகாரிகளை பிரமித்தனர். புலிகளின் உள் விவகாரங்கள் மற்றும் ரகசிய திட்டங்களை அறிவதற்காக புலிகளின் தொலைத்தொடர்பு சாதனங்களை ஒட்டு கேட்க ஆரம்பித்தனர். புலிகளின் தொலைத்தொடர்பு சாதனத்தை ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த இந்திய படையினருக்கு ஒரு தகவல் கிடைத்தது. பிரபாகரன் யாழ்ப்பாணத்தில் மூளாயில் ஒரு வீட்டில் இருப்பதாகவும் அங்கு சென்று தலைவரை சந்திக்குமாறும் தமது ஒரு பிரிவினருக்கு புலிகள் தகவல் கொடுத்தனர். அந்த வீட்டுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதையும் புலிகள் விளங்கப்படுத்தியிருந்தனர்.
அது ஒரு அபூர்வமான தகவல். கும்பிடப்போன தெய்வம் குறுக்கே வந்தது மாதிரி கிடைத்த தகவல் அல்லவா? டாங்கிகள் கெலிகள் சகிதமாக விரைந்தது இந்திய படை. குறிப்பிட்ட வீட்டை முற்றுகையிட்டது. பிரபாகரனது உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் உத்தரவு. வீடு முற்றுகையிடப்பட்டு கதவை உடைத்து கொண்டு உள்ளே பாய்ந்தனர் படையினர். அங்கே வீட்டினுள்ளே யாரும் இருக்கவில்லை. ஏமாற்றத்துடன் திரும்பினர் இந்திய படையினர். தமது தொலைத்தொடர்பு சாதனங்களை இந்திய படையினர் ஒட்டு கேட்கிறார்கள் என்பது புலிகளுக்கு தெரியும். இந்திய படையினரை அலைய வைத்து ஏமாற்றுவதற்காக புலிகள் பரிமாறிக்கொண்ட பொய்யான தகவல்தான் அது. அவ்வாறு பல தடவைகள் இந்திய படையினர் ஏமாற்றப்பட்டனர். தமிழகத்தில் கொந்தளிப்பு. இந்திய படையினருக்கும் புலிகளுக்கும் இங்கே கடும் போர் மூண்டபோதும் தமிழ்நாட்டில் புலிகள் இயக்க அலுவலகம் இயங்கி வந்தது. சென்னை அடையாறு இந்திரா நகரில் இருந்த புலிகள் இயக்க அலுவலகத்தில் கிட்டு, பேபி சுப்பிரமணியம் ஆகியோர் இருந்தனர். அலுவலகத்திற்கு காஸ்ட்ரோ பொறுப்பாக இருந்தார். இந்திய படையினருக்கும் புலிகளுக்கும் இடையிலான மோதல் ஆரம்பித்த பின்னர் சென்னையிலிருந்து பல பிரசுரங்களை வெளியிட்டனர் புலிகள். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏன் எதிர்க்கிறோம் என்பதற்கான விளக்கத்தையும் வெளியிட்டு வந்தனர். தமிழக முதல்வர் எம்ஜிஆர் புலிகளின் நடவடிக்கைகளை கண்டும் காணாமல் நடந்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் புலிகளுக்கான நிதியுதவியும் எம்ஜிஆரால் தொடர்ந்து செய்யப்பட்டது. ஆனால் கலைஞர் கருணாநிதியோ எம்ஜிஆரை இலங்கை தமிழர்களுக்கு எதிரானவராக சித்தரிக்கவே விரும்பினார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாகுவதற்கும் எம்ஜிஆர் ஒரு காரணம். இந்திய படையினரால் ஈழத்தமிழர்கள் கொல்லப்படவும் எம்ஜிஆர் தான் காரணம் என்று தமிழக மக்களை நம்ப வைக்க முற்பட்டார் கருணாநிதி. தமிழகமெங்கும் கண்டன கூட்டங்கள் நடத்தப்பட்டன. அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் மாபெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒன்றை நடத்தியது திமுக. கலைஞர் கருணாநிதி தான் அதற்கு தலைமை தாங்கினார். எம்ஜிஆர் ஒரு மலையாளி, அதனால்தான் இலங்கையில் தமிழர்கள் வேட்டையாடப்படுவதை இட்டு கவலை இல்லாமல் இருக்கின்றார் என்பதுதான் திமுக தொண்டர்களின் குற்றச்சாட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் பதினைந்தாம் தேதி the week பத்திரிகைக்கு கருணாநிதி ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதில் கலைஞர் கருணாநிதியினால் முக்கியமான பல விடயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருந்தது. வாக்கெடுப்பு ஏன்? கலைஞர் கருணாநிதியின் the week சஞ்சிகைக்கான பேட்டியிலிருந்து சில பகுதிகள். ஸ்ரீலங்கா நிலைமை பற்றி என்ன கூறுகிறீர்கள்? இந்தியா இப்போது மிக கொடூரமாகவும் இரக்கமற்ற முறையிலும் நடந்து கொள்கிறது. தமிழ் மக்களை பாதுகாப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட அமைதிப்படை இப்பொழுது தமிழர்களை வதைத்து அழிக்கிறது. இந்தியா பெருந்தவறு இழைக்கிறது. இது மாபெரும் குற்றம் என்று பலர் கருதுகின்றார்கள். இத்தகைய பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் காரணம் என்று கருதுகிறீர்கள்?
போதுமான அனுபவமற்ற ரஜீவைத்தான் குற்றம் சாட்டுவேன். ஜெயவர்த்தனா தனது நலனுக்காக அவரை பயன்படுத்திவிட்டார். இந்த ஒப்பந்தம் உரிய முறையில் அமைக்கப்படவில்லை. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைப்பது தொடர்பாக ரஜீவ் ஏன் அபிப்பிராய வாக்கெடுப்புக்கு ஒப்புக்கொண்டார்? வடக்கு கிழக்கு ஈழத்தமிழர்களுக்கு சொந்தமானது. அம்மக்களை அபிப்பிராய வாக்கெடுப்புக்குள் ஏன் உட்படுத்த வேண்டும்? இனப்பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாங்கள் தரும் ஆலோசனை என்ன? இப்பொழுது உடனடியாக நீண்டகால தீர்வு பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஐபிகேஎஃப் தமிழர்களை கொல்வதை தடுக்க வேண்டும். பிரபாகரன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றார். ஆகவே அவருடன் பேசட்டும். புலிகளை ஐபிகேஎஃப் முடிவு கட்டிவிட்டால் அது ஒரு பெரிய சாதனையாகாது. இந்திய துருப்புக்கள் தங்களுடைய வலிமையை காட்ட வேண்டுமானால் சீனாவிடமிருந்து எமது பிரதேசத்தை திரும்ப மீட்கட்டும். ஆனால் எல்டிடியினர் ஒப்பந்தத்திற்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள் இல்லையே. ஒப்பந்தத்தை மீறியது யார்? ஜெயவர்த்தனாவா அல்லது பிரபாகரனா? தமிழ் பிரதேசங்களில் இனிமேல் குடியேற்றம் இடம்பெறலாகாது என்கிறது ஒப்பந்தம். கிழக்கில் பெருந்தொகையான சிங்கள குடியேற்றம் நடைபெறுவது தொடர்பாக ஒரு பட்டியல் என்னிடம் இருக்கிறது. புலிகள் இயக்க உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டமை ஒப்பந்தம் மீறப்பட்டமைக்கு மற்றும் ஒரு சான்று. அவர்கள் ஐபிகேவிடம் கையளிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது பலாலியில் வைத்திருக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் கைது செய்யப்பட்டதிலிருந்து பிரபாகரன் இந்திய படையினருடன் தொடர்பு கொண்டு வந்திருக்கிறார். கொழும்பு ஒப்பந்தத்தை மீறுகிறது என்று பிரபாகரன் குற்றம் சாட்டி வந்திருக்கிறார். எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக அவருடைய தளபதி திலீபன் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டார். திலீபன் இறக்கும் வரை இந்திய அரசாங்கமோ ஸ்ரீலங்கா அரசாங்கமோ எதுவும் செய்யவில்லை. இதுதான் கலைஞர் கருணாநிதி அளித்த பேட்டி. புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் தன்னுடன் தொடர்பு வைத்திருக்கிறார் என்பதை பெருமையுடன் கூறுவதில் கலைஞர் கருணாநிதி ஆர்வம் காட்டியிருந்ததை இந்த பேட்டியில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறதல்லவா?
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.